முத்தமிழ் வார விழா இரண்டாவது நாள் இன்று. இன்றைய நிகழ்வில் முதலாவதாக தமிழிசை கேட்டு மகிழுங்கள்.
தூய ஜோசப் தன்னார்வ தமிழ் மற்றும் கல்வி வளர்ச்சி மையம். கல்வி வளர்ச்சி பணியில நம்ம பத் ஏழாவது வருஷத்தை கடந்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் பா அவர்களின் இசைக்குழுவோட பாடிய ஒரு பாடல். இந்த பாடலுக்கு காப்பிரைட் வராதுன்னு நினைக்கிறோம். பாடலை கேட்டு மகிழ்வோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. மங்காத தமிழ் எவ்வாறு புகழ்பெற்று இருக்கிறதோ அதே போல் தமிழின் சமுதாயமும் இனிமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்ற நோக்கில் தமிழின் உணர்ச்சியுடன் சேர்ந்த இந்த பாடலை கேட்டு மகிழ்வோம். இரண்டாவது நாள் முத்தமிழ் வார விழா.
கொண்டுள்ள பற்றுதலால் தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய பிசிராந்தையார் நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. பாரதிதாசன் தம் எழுச்சிமிக்க எழுத்தால் பாவேந்தர் என்றும் புரட்சி கவிஞர் என்றும் அழைக்கப்பட்டார்.
திரைப்படத்திலும் பயன்படுத்தப்பட்ட அவரது பல எழுச்சிமிக்க பாடல்களில் ஒன்று சங்கே முழங்கு மண்ணின் மணத்துடன் இங்கே முழங்குகிறது.
சங்கே முழங்கு, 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 சங்கே முழங்கு.
இந்த சவுண்டை ஃபுல்லாக வச்சுக்கோ, நான் கரெக்டாக.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
புரட்சி கவி பாரதிதாசன் அவர்களின் பாடல் இப்போது நம் மையத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
முத்தமிழ் வார விழா. முத்தமிழ் வார விழாவின் இரண்டாவது நாள் முன்னேற்றம்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார் சங்காரமிசமென்று சங்கே முழங்கு.
சங்காரமிசமென்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார் சங்காரமிசமென்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
அவர் பொட்டு வச்சு பொட்டு வைக்கவா? மாலை போட்டிருக்கேன், போட்டாக்காரு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. திங்களோடும் செழுமருதி தன்னோடு விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள்.
திங்களோடும் செழுமருதி தன்னோடு விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள்.
ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளெங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். பெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளெங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம்.
வெண்குருதியாத மிகு கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். வெண்குருதியாத மிகு கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம்.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார் சங்காரமிசமென்று சங்கே முழங்கு. சங்காரமிசமென்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார் சங்காரமிசமென்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவரெல்லாம் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழரெல்லாம் ஒன்றாதல் கண்டே என்ற பாரதியாரின் புகழ்ச்சிமிக்க எழுச்சிமிக்க வரிகளின் மூலம் பாட்டை வடிவமைத்த ஜேம்ஸ் வசந்தன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலேயே அடுத்த ஒரு இனிய தமிழிசையை காண்போம். தமிழே அறம் காக்கும் மொழியே என்று வள்ளுவன் வள்ளுவன் எழுதிய அறக்கருத்துக்களை அனைத்தையும் கொண்டது என் தமிழ் மொழி. அந்த அறத்துடன் வாழ்பவர்களே எங்கள் தமிழர்கள். அறம் காக்கும் அறம் காக்கும் மண்ணில் செங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான் பாண்டியன் என்ற அனைத்து கூற்றுகளையும் இன்று நிறைவேற்றப் போகிறது தமிழை காக்கும் அறம் பாடல். தாய் தமிழ் அறத்தை காற்றென்றால் அவரின் பிள்ளைகளும் அறத்தோடு வாழ்வோம் என்ற நேரத்திலேயே தாய் தமிழின் அறம் காக்கும் பாடலை கேட்டு மகிழ்வோம்.
தமிழே தமிழே என் தாயே, அறம் காக்கும் அருட்சுடரே, தமிழே நல்வழி நடத்தும் மாறுயிரே, தமிழே உகம் கடந்து செழிக்கும் மலரே, தமிழே அண்டம் சூடிய புகழ்வளமே, தமிழே என் தாயே. தாயே கண்டோ உன் நெறி மறந்த தமிழன் நிலை கண்டோ, மது அழல் சாதி என கெடு வழி சென்று நிலம் நீர் குன்று விற்று தின்று தலைவன் நற்ற தாயகம் பெற்ற தமிழன் கண்டோ. தமிழே என் தாயே, தமிழே என் தாயே நீ வருக, உணர்வின் நிழலே நீ எழுக. வீரம் விதைத்த புலிகள் நிரப்ப, கடல் பிற கோட்டியர் சேரர் எழுப்ப, முக்கடலும் வணங்கிய பாண்டியர் இசைக்க, சங்கம் எழுந்த காலம் நினைவோ, சான்றோர் வகுத்த நீதி அதுவோ, அகம் தூரம் காட்டும் பெருவழி தமிழே நீ எழுக. தமிழே என் தாயே நீ வருக. பாரி பாரி போரி பேகன் அதியமான் வள்ளி ஈகை புகழ். மோரியர் படையெதிர்த்தாய் நிறை புகழ். கபிலன் வள்ளுவன் இளங்கோ கவி புகழ். அன்பு அஞ்சி நன்முல்லை சமநிலை புகழ். பாரதி பாரதி தாசன் நிலை புகழ். அன்றளந்த மலரே வற்றாத நதியே தமிழே என் தாயே நீ வருக. தமிழே என் தாயே நீ வருக. உலகை தொழில் காடென மாற்ற நீ வருக. மெய்நெறி செழிக்க நீ வருக. தமிழே நீ வருக. கடற்கோள் பெருநீர் போல் எழுக. தமிழர் நாம் என நல்வழி காட்ட தமிழே நீ வருக. தமிழர் நாம் என நல்வழி காட்ட தமிழே நீ வருக. தியாக தமிழே நீ வருக.
முத்தமிழ் வார விழாவின் இரண்டாவது நாளில் இரண்டாவது பாடல் தமிழே அறங்காக்கும் அர் தமிழே அறம் காக்கும் அருட்சுடரே. இங்கு பிறந்த தமிழர்கள் எல்லாம் சாதி, மதம், வேதம், மொழி, இனம் ஆகிய பல்வேறு கலாச்சார பின்னணியில் பிரிந்து கிடக்கின்றோம். அறம் காத்த சங்கிலக்கிய காலங்களில் எங்களை ஒன்று சேர்த்தது போல தமிழ்தாயே மீண்டும் நீ வருக, வந்து எங்களின் மதம், மொழி, இனம், ஜாதி ஆகியவற்று வேறுபாடை கடந்து தமிழே தாயே என்ற ஒரே மொழியை சொல்ல தமிழே நீ இறங்கி வருக, தமிழர்களை ஒன்று சேர் தாயே என பாடலை அருமையாக இசைத்த த கிரிட்டிசைஸ் பொயட்ரி யூடியூப் சேனலுக்கு வாழ்த்துக்கள். மையநீர் என்ற யூடியூப் சேனலுக்கும் வாழ்த்துக்கள். தமிழ் தாயை அழைத்த பெருமை சேரட்டும். தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேருவோம். சாதி, தமிழ், சாதி, மொழி, இனம் ஆகிய அனைத்தையும் கடந்து தமிழே நமக்கு தாய், தமிழே நமக்கு கடவுள், தமிழே நமக்கு சாதி என ஒன்று சேர்வோம். தமிழர்களாக இணைவோம், தமிழை காப்போம். இந்த முத்தமிழ் வார விழாவில் தமிழை வாழ்த்திய பெருமை நம் அனைவருக்கும் சேரட்டும். தமிழை வணங்கிய பெருமையும் நம் அனைவருக்குமே சேரட்டும். அடுத்ததாக பேச்சுரை நிகழ்வு நடக்கப் போகிறது. அடுத்த காணொளியில் பேச்சுரை நிகழ்வை பார்த்து ரசியுங்கள். இப்போதைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்து அரை மணி நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.